திண்டுக்கல் அருகே உள்ள குடகனாறு பாசன விவசாயிகள் சங்கத்தினர் தங்களுக்கு காமராஜர் அணை நீரை முறையாக பங்கிட்டு தருமாறு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுத்தனர். திண்டுக்கல் ஆத்தூர் தாலுகாவிற்குட்பட்ட மேற்கு மலை தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்யும் மழை நீரானது மலைப்பகுதியில் உள்ள ராஜ வாய்க்கால் அருகே இரண்டாக பிரிந்து ஒரு பகுதி நீர் குடகனாற்றிற்கும் மற்றொரு பகுதி நிலக்கோட்டை வழியாக வைகை ஆற்றினை சென்றடையும். இதற்கிடையே கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பொதுப்பணித்துறை சார்பில் கட்டப்பட்ட தடுப்பணையில் காரணமாக குடகனாற்றிற்கு வந்து கொண்டிருந்த நீர் முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. மேலும் திண்டுக்கல் நகருக்கு முக்கிய நீர் ஆதாரமாக உள்ள ஆத்தூர் காமராஜர் அணையும் கடந்த சில வருடங்களாக வறண்டு காணப்படுகிறது. இந்த நிலையில் குடகனாற்றின் மூலம் பாசன வசதி பெறும் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் புதிதாக கட்டப்பட்ட தடுப்பணையை அகற்ற கோரி பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். கடந்த மாதம் தொடர் சாலை மறியலிலும் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் ராஜவாய்க்கால் மற்றும் குடகனாறு விவசாயிகள் சங்க பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது. இருப்பினும் எந்த ஒரு முடிவும் எட்டப்படவில்லை. இந்த நிலையில் இன்று காலை அனுமந்தராயன் கோட்டை, மயிலாப்பூர், பட்டி உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தனர்.
எட்வின் எபினேசர். நாங்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் சிந்தலக்குண்டு கிராமம் தாமரக்குளம் பகுதியிலேருந்து வர்றோம். எங்களுக்கு பாரம்பரிய முறையில் குடகனாறு வந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த குடகனாறை என்ன செஞ்சுட்டாங்கன்னா தடுப்பணை கட்டி சம்மந்தமில்லாதவங்களுக்கு தண்ணீரை திருப்பி விட்டுட்டாங்க. அதனால் உள்ளாட்சி தேர்தலை புறக்கணித்து நாங்கள் ஒரு போராட்டம் பண்ணோம். அதன் விளைவாக வந்துட்டு ஒரு ஒப்பந்தத்தை காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையில் அமைச்சாங்க. அந்த ஒப்பந்தத்தை இன்று வரை நடைமுறைப்படுத்தலை. அதற்கு பிறகு திருப்பி ஒரு முறை போராட்டம் பண்ணோம். அதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் ஒரு அமைதி பேச்சுவார்த்தை கூட்டங்கள் இரண்டு முறை வச்சாங்க. அந்த அமைதி பேச்சுவார்த்தை கூட்டங்கள் முடிவில் தடுப்பணையை அகற்றுவதாக சொன்னாங்க. இன்று வரை அதை அகற்றம் செய்யலை. பதினஞ்சு நாட்கள் போர்க்கால அடிப்படையில் தண்ணீர் தந்தாங்க. அதையும் குளத்துக்கு விடாமல் கீழ்ப்பகுதி மக்களுக்கு கொடுத்துட்டாங்க. அதை பற்றி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் இன்று வரை பருவ பருவமழை தொடர்ந்து போய்த்து போ போய்கிட்டே இருக்குது. அதனால் அந்த பக்கம் உள்ள குளங்கள் மேலே ராஜவாய்க்காலில் வந்துட்டு ஒரு ஏழு குளங்களும் கீழே கீழே ஆத்தூரில் மூன்று குளங்களும் நிம்பிருச்சு. குடகநாட்டில் தண்ணீர் வரவே இல்லை. இதை இதை கண்டித்து நாங்கள் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த பக்கத்து அவங்க வந்துட்டு பயிர்கள் தண்ணீர் வீணாவில் போய் தண்ணீர் இதாகி பயிர்கள் பூரா அழியுது. ஆனால் நாங்கள் குடிக்க கூட விவசாயம் விவசாயத்திற்கும் குடிக்கிறதுக்கு தண்ணீர் இல்லாமல் நாங்கள் தொடர்ந்து போராடிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த நிலை தொடர்ந்து நீடிச்சா மிகப்பெரிய ஒரு விளைவை, ஒரு பஞ்சத்தை இந்த குடகனாறு மக்கள் சார்பில் ஏற்படுத்துவாங்க. அதனால் ஒரு விரைந்த ஒரு நதிநீர் பங்கீட்டை அரசு அமைச்ச ஒரு வல்லுநர் குழுவோட தீர்ப்பை விரைந்து வெளியிடணும் தமிழ்நாடு அரசாங்கத்தில் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இனியும் காலம் தாழ்த்தினா இதுக்கு மேலே எடுக்க எடுக்கப்படக்கூடிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மிக மோசமானதாக இருக்கும். அதனால் குடகனாறு மக்களுடைய வாழ்க்கையை கவனத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் எடுத்துக்கிட்டு எங்களுக்கு ஒரு குடகனாற்றை மீட்டு தடுப்புச் சுவர் அகற்றி ஒரு நீர் பங்கீட்டை உறுதி செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். இது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவரிடத்துல கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். விவசாயிகளின் முதல்வர் என்று கூறி தன்னை மணிக்கு ஒரு முறை விவசாயிகள் முதல்வர் என்று கூறுகிறாரு. ஆனால் நாங்கள் விவசாய மக்கள் எங்களுடைய கோரிக்கைகளை இன்று வரை அவருடைய காதுகளுக்கு எட்டுச்சா என்னங்கிறது தெரியலை. அதனால் தயவு செய்து பார்த்துக்கிட்டு இருக்கிற பொதுமக்கள், அனைத்து அரசு அதிகாரிகள் குடகனாற்றை மீட்கிறதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
அதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் மனு கொடுக்கலான்னு வந்திருக்கிறோம். ஒரு மனு கொடுத்துட்டு ஒரு அறப்போராட்டம் பண்ணிட்டு கலந்து செல்லலான்னு இருக்கிறோம். இப்போ இப்போ ஒரு பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டுருக்குறாங்க. அந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு அதற்கப்புறம் தான் மக்கள்கிட்ட ஒரு முடிவை சொல்லி நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்க முடியும்.
நான் அனுமந்தராயன் கோட்டை, என் பேர் இனிக்கோ ராஜா. நாங்கள் முக்கியமாக வந்திருக்க மெயின் காரணமே அஞ்சு வருஷமாக நீங்கள் எங்கே போனீங்கன்னு கேட்குறாங்க பொதுப்பணித்துறை அதிகாரிகள்லாம். அப்புறம் அஞ்சு வருஷம் அவங்க சம்பளம் வாங்காமல் என்ன பண்ணாங்க? அந்த சம்பளத்தை எல்லாம் எங்களுக்கு திரும்பி தருவாங்க, திருப்பி வந்து தர வேணும், இல்லைன்னா வேலையை விட்டு போகணும், அந்த மாதிரி கோரிக்கையை தான் நாங்கள் முன்வைக்கிறோம். அஞ்சு வருஷமாக எங்கே போனீங்க அப்படின்னு எங்களே கேட்குறாங்க. அப்புறம் அஞ்சு வருஷமாக அவங்க வேலை செய்யாமல் இருந்தாங்களா? அதை வந்து தமிழ்நாடு முதல்வர் அதை கணக்கில் எடுத்துட்டு அதை அவங்கள வந்து, ஏன்னா பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் அவர் கீழே இருக்க டிபார்ட்மெண்ட், அதனால அவரோட துறை அதிகாரிகளை பணி நீக்கம் செய்யணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.